ஹலோ, என்னப்பா அண்ணன் வரத்துக்குள்ளே கட்டு கட்டுன்னு கட்டிட்டு இருக்க?
நீ வருவ பொறுமையா, அது வரைக்கும் உட்காந்துட்டு இருப்பாங்க.
ஆ,
இன்னும் 2 நிமிஷத்துல அவன் அழுக ஆரம்பிச்சிருவான். நான் சாப்பிட்டாவே அவனுக்கு ஆகாது.
என்ன ஜெயிலில் போட்டிருக்கீங்க பிள்ளைய?
ஜெயில் இல்லை, உள்ளே விட்டா ஃபுல்லாக இழுத்து போட்டுருவான்.
ஆ
அதான் அதில் போட்டுருக்கு. 2 மினிட்ஸ் தாங்குவான். அதுக்குள்ளே நான் சீக்கிரம் சாப்பிட்ணும்.
சரி, சாப்பிடு சாப்பிடு.
நான் திரும்பி பார்த்தா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு என்னை பார்த்தாலே.
அப்படியா? சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத, சோகமாக சாப்பிடு. பார்க்குறான் பார்க்குறான், சோகமாக சாப்பிடு.
சோகமாவா?
வாயை திறக்காம வாயை திறக்காம சாப்பிடு. பாப்பா பார்க்குறான் பார்க்குறான். ஐயோ, எதுக்கு நீ பார்க்குற? வாயை திறக்காம சாப்பிடு. வாயை திறந்தா சிரிக்கிற மாதிரி இருக்கு. ம் மூணு சாப்பிடு. கட்சியில் உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சே. எந்திரன் பார்ட் 3 மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஐயோ சிரிக்காத, சிரிக்காதுன்னு சொல்கிறேன்ல. நான் காமெடி பண்ணுவேன், அதுக்குன்னு சிரிக்கக்கூடாது. அழு அழு, நான் காமெடி பண்ணுறேன், நீ அழு. ஆ, இதை எடுத்து நான் தெருவுக்கு போவா? என்ன பண்ண? நான் எப்போ சாப்பிட்றது?
இப்போ நான் பேசவா வேணாமா?
பேசக்கூடாது பேசக்கூடாது, நான் மட்டும் தான் பேசுவேன்.
மிளகு சிக்கிக்கிச்சுடா வாயில.
முழுகுடா. வரேன். போச்சு போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. ஏய் என்ன, ஏய் இங்கே பார்த்தியா?